இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சுதந்திர போராட்டத்தில் உள்ள பத்திரிகைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். ஓகேவா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா tnpscல வந்து பாத்தீங்கன்னா கேட்டதை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எழுதி வச்சிருக்காங்க. ஓகேவா? அப்ப காந்திஜியோட யங் இந்தியா இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதே போல நம்ம எக்ஸ்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். காந்திஜி வேற என்னென்னலாம் வந்து பாத்தீங்கன்னா இதழ்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகைகள்லாம் நடத்திருக்காரு அப்படிங்கிறதையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இதை படிச்சு நல்லா டீப்பா வந்து பாத்தீங்கன்னா படிச்சீங்க. இது போக வந்து பாத்தீங்கன்னா வேற என்னென்ன இதழ்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடத்திருக்காரு அதையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா பார்த்துப்போம். அதையும் நோட் பண்ணீங்க. ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா யாரை பார்க்க போறோம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம காந்திஜி ஐயா அவர்களை பற்றி பார்க்க போறோம். இப்ப காந்திஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா யங் இந்தியா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை வந்து பாத்தீங்கன்னா நடத்திருப்பாரு. இது போக வந்து பாத்தீங்கன்னா அவர் வேற என்னென்னலாம் நடத்திருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நவஜீவன், நம்ம புக்ல இருக்கிறத மட்டும் நான் எழுதுறேன், அது மட்டும் நல்லா பாத்துக்க தெளிவா. நவஜீவன், அடுத்தது ஹரிஜன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையும் வந்து பாத்தீங்கன்னா நடத்திருப்பாரு, ஹரிஜன். அடுத்தது இந்தியன் ஒப்பீனியன், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்தியன் ஒப்பீனியன் இந்தியன் ஒப்பீனியன் அப்படிங்கிற இந்த மொத்தம் இப்ப நாலு இதழை பொறுத்த வரைக்கும் காந்திஜி. நீங்க இனிமே படிக்க வேண்டாம், இதழ் கேட்டாலே இதை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். இதுல இருந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் இருக்கும். இதை தாண்டியே கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இருக்காது. இதை நல்ல தெளிவா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருங்க. ஓகேவா? ஓகே, இப்ப நம்ம காந்திஜி யார் யாரெல்லாம் பார்த்தோம்? காந்திஜியை பொறுத்த வரைக்கும் யங் இந்தியா, Navajivan, Harijan, Indian opinion போன்ற பத்திரிகை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடத்திருக்காங்க. ஓகே, அன்னி பெசன்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே இதெல்லாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நியூ இந்தியா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா காமன் வீல் அப்படிங்கிற ரெண்டு இதழ்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நடத்திருப்பாங்க. ஓகே, இந்த அன்னி பெசன்ட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமானது என்ன கேட்பாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல வந்து பாத்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா தோற்றுவிச்சிருப்பாங்க. தன்னாட்சி இயக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா தோற்றுவிச்சிருப்பாங்க. தன்னாட்சி இயக்கம்னா ஃபர்ஸ்ட் என்ன அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்களுடைய ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்களுடைய பங்களிப்பு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும், அந்நியர்களுடைய பங்களிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தன்னாட்சி இயக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா தோற்றுவிச்சு போராடி இருப்பாங்க. ஓகேவா? அதோட விளைவாக இது வந்து இந்த போராட்டத்தின் விளைவாக வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா இவங்க பேர் பெற்றிருப்பாங்க. அதுக்கு மறு வருஷமே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர் முதல் பெண்மணிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட் தான். ஓகேவா? இதுவே இந்திய தேசிய காங்கிரசின் இந்தியாவின் முதல் பெண்மணி யாரு அப்படின்னு வந்துங்கிறத நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மேற்கோள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இது நல்லா கேட்டுங்க, இது tnpscல கேட்டிருக்காங்க. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயில்களில் அடிமையாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே எனக்கு சிறந்ததடா அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். பாரதியாரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா, சக்கரவர்த்தினி, சுதேசி மித்ரன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாருடைய இதழ்களாக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? இதை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சக்கரவர்த்தினிங்கிறது ஒரு தடவை கேட்டிருக்காங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது பெண்களுக்காக நடத்தப்பட்ட இதழ் தான் வந்து பாத்தீங்கன்னா சக்கரவர்த்தினி. எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல வந்து பாத்தீங்கன்னா நடத்திருப்பாரு. ஓகேவா? இது போக வந்து பாத்தீங்கன்னா வேற என்னென்னலாம் முக்கியமானதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஜயா, ஓகேவா? விஜயா, அடுத்தது கர்மயோகி அப்படிங்கிற ஒரு பத்திரிகை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாலபாரதம் அப்படிமா, பாலபாரதம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஆங்கில பத்திரிகை. இதுக்கு இன்னொரு பேர் வந்து பாத்தீங்கன்னா இருக்குமா, அது என்னன்னா யங் இந்தியா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. இது tnpscல கேட்டிருக்காங்க. யங் இந்தியா பத்திரிகை யாரோடது அப்படிங்கிறதையும் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டே ரெண்டு இதழ் தான், வேற எதுவுமே நீங்க படிக்க வேண்டாம். குயில் அண்ட் பொன்னி. ஓகேவா? குயிலும் பொன்னியும் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனுடைய இதழ்களாக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கேசரி மராட்டா அப்படிங்கிற அந்த பத்திரிகையெல்லாம் பாலகங்காதர திலகர். இது ரொம்ப முக்கியமானதுமா. அதாவது ஜிகேல வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி கேட்கக்கூடிய விஷயம், கேசரி யாருடையது, மராட்டா யாருடையது அப்படிங்கிறது வந்து எல்லாம் பாத்தீங்கன்னா கேட்கறாங்க. ஓகே, இவருக்கு இந்த பாலகங்காதர திலகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்ட பேர் வந்து பாத்தீங்கன்னா இருக்குமா. அது என்ன பேர் அப்படிங்கிறது வந்து கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா லோக மானியா, லோக மானியா அப்படிங்கிற ஒரு பட்ட பேருமே வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு இருக்குது. பாலகங்காதர திலகருடைய முக்கியமான மேற்கோள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு ஒரு முக்கியமான மேற்கோள்கள். ஓகே, அடுத்தது நேஷனல் ஹெரால் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நேருடைய ஒரு பத்திரிகை. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மோதிலால் நேருடைய பத்திரிகை. ஓகேவா? நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மோதிலால் நேரு யாரு, நேரு யாருன்னே தெரிய மாட்டேங்குது. ஓகேவா? இந்த மோதிலால் நேருடைய பையன் தான் வந்து பாத்தீங்கன்னா யாரு, நேரு. ஓகேவா? அப்ப நேருடைய அப்பா யாரு, மோதிலால் நேரு. அதனால ஞாபகம் வச்சுங்க. அப்ப நேருடைய பத்திரிகைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் ஹெரால், மோதிலால் நேருடைய பத்திரிகை வந்து பாத்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட். அடுத்தது பெங்காலிங்கிற பத்திரிகை நடத்துனது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி தான் வந்து பாத்தீங்கன்னா பெங்காலி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை வந்து பாத்தீங்கன்னா நடத்திருப்பாரு. ஓகேவா? அடுத்தது தி ஹிந்து அப்படிங்கிற அந்த பத்திரிகை நடத்தினது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணி ஐயர் வந்து பாத்தீங்கன்னா நடத்திருப்பாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அல் ஹிலால் அப்படிங்கிறது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமானது. இது மோஸ்ட் tnpsc உடைய ரிப்பீட்டட் கொஸ்டின். அல் ஹிலால் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத்துடைய பத்திரிகை தான் வந்து பாத்தீங்கன்னா அல் ஹிலால் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நவசக்தி, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல. ஓகேவா? தமிழ்லையும் சரி ஜிகேலையும் சரி இதுவும் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். நவசக்தி, தேசபக்தன்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருவிக்கவுடைய பத்திரிகைகளாக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இவரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு ஒரு சிறப்பு பேர் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. என்ன பேர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தென்றல் அப்படிங்கிற ஒரு பெயருமே வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இந்த திருவிக்க அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் விருதாச்சலத்தின் மகன் கல்யாண சுந்தரம். ஓகேவா? திருவிக்க ஃபுல் ஃபார்ம் என்னன்னா திருவாரூர் விருதாச்சலத்தின் மகனான கல்யாண சுந்தரம் தான் வந்து பாத்தீங்கன்னா திருவிக்க ஷார்ட்டா வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேவா? இதுல இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஊரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை கேட்டிருக்காங்க. ஓகேவா? இவர் எங்க வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருக்காரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா துள்ளம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருப்பாரு. துள்ளம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருப்பாரு. இந்த துள்ளம்ங்கிற ஊர் வந்து பாத்தீங்கன்னா தற்போது எப்படி அழைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தண்டலம், தண்டலம் என்று வந்து பாத்தீங்கன்னா அழைக்கப்படுகிறது. இவரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு. பூக்களின் சிறந்த பூ எது அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அது என்ன பூனா பருத்தி பூ தான் வந்து பாத்தீங்கன்னா பூக்களின் சிறந்த பூ என்று வந்து பாத்தீங்கன்னா அழைக்கப்படுறாங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஞான பானு அப்படிங்கிற இந்த பத்திரிகை நடத்துனது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணி சிவா தான் வந்து பாத்தீங்கன்னா நடத்திருப்பாரு. ஓகே, அடுத்தது பாலபாரதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வாதேசு ஐயருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த பாலபாரதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நடத்திருப்பாரு. இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ரொம்ப முக்கியம். தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி கேட்பாங்க. ஞானசாகரம் என்ற பத்திரிகையை நடத்தியது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மறைமலை அடிகள். ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா tnpsc போன தடவை குரூப் ஃபோர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஞானசாகரம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பேர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அறிவுக்கடல். இந்த மறைமலை அடிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா அதோடைய பேரை வந்து பாத்தீங்கன்னா மாத்தி வச்சிருப்பாரு. ஞானசாகரம் என்ற பத்திரிகை வந்து பாத்தீங்கன்னா அறிவுக்கடல் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா அழைப்பாங்க. ஓகே, இவருடைய இயற்பெயரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வேதாச்சலம் அப்படிமா. ஓகே, வேதாசலம். ஓகே, வேதாச்சலம். ஓகே, இதுக்கு ஒரு சிறப்பு பேர் இருக்கு. ஓகேவா? சிறப்பு பேர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தனித்தமிழ் வித்தகர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? தனித்தமிழ் வித்தகர், தனித்தமிழ் வித்தகர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற என்னென்ன பேர்லாம் இருக்குது அப்படிங்கறத பார்க்கும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. உம் தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று வந்து பாத்தீங்கன்னா அழைப்பாங்க. அடுத்தது தன்மான இயக்கத்தின் முன்னோடி அப்படிம்பாங்க. தன்மான தன்மான இயக்கத்தின் சாரி முன்னோடி அப்படிம்பாங்க. தன்மான இயக்கத்தின் முன்னோடி அப்படிங்கிற பெயர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஞானபோதினி, இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஓகேவா? ஞானபோதினிங்கிற இதழில் வந்து பாத்தீங்கன்னா யார் நடத்தினாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பரிதிமாற் கலைஞர் அப்படிம்பாங்க. ஓகேவா? அந்த பரிதிமாற் கலைஞருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திராவிட சாஸ்திரி அப்படிம்பாங்க. ஓகேவா? திராவிட சாஸ்திரி என்று அழைக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர். ஓகே, இவரை பொறுத்த வரைக்கும் வேற என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா இவருடைய நூல்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக கேட்பாங்க. ஓகே, இவருடைய நூல்லாம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரூபாவதி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கலாவதி, உம் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாடகவியல், நாடகவியல். ஓகே, அடுத்து தனி பாசுர தொகை, தனி பாசுர தொகை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய நூல். புக்கை பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்கு. என்னென்ன இருக்குன்னா ரூபாவதி, கலாவதி, தனி பாசுர தொகை, நாடகவியல். ஓகேவா? இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் இவருடைய நூல்கள் இதுதான் இருக்கு. இந்த நூல்களே திருப்பி ரிப்பீட்டா வந்து பாத்தீங்கன்னா கேட்டுட்டு இருப்பாங்க. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமானது பெரியாரை பொறுத்த வரைக்கும் நிறைய இதழ்கள் வந்து பாத்தீங்கன்னா நடத்திருப்பாரு. என்னென்ன அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குடியரசு, ரிவால்டு, புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை இப்போன்ற இதழ்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவர் நடத்திருக்காரு. இதை எப்படி ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கலாம்னா முத முத எழுத்து மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கு, ரி, பு, ப, வி. ஓகேவா? அப்ப குறிப்பு எடுக்கிறா பவி ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிப்பு எடுக்கிறா பவி. இதை எப்படி ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கலாம்னா குறிப்பு எடுக்கிறா பவி. அப்ப கூங்கிறது குடியரசு, ரீங்கிறது ரிவால்டு, பூங்கிறது புரட்சி, பேங்கிறது பகுத்தறிவு, விங்கிறது வந்து பாத்தீங்கன்னா விடுதலை. ஓகேவா? நீங்க பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் இதை மட்டுமே படிச்சாலே போதும். இதை தாண்டி கண்டிப்பா கொஸ்டின்ஸ்ங்கிறது கேட்க முடியாது. ஏன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான பத்திரிகைகள் மட்டுமே. ஓகேவா? இதை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொகுத்து கொடுத்தாச்சு, நீங்க டீப்பா படிச்சீங்க.